ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த புரட்டாசி மாதத்துக்குண்டான பலன்களை விவரமாக காண இருக்கிறோம். புரட்டாசி மாதத்தில் வருடாந்திர கிரகங்களில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. சனி வக்கரம், ராகு கேது குரு அதே இடத்தில் அவ்வாறே அமர்ந்திருக்கிறது. மாதாந்திர கிரகங்களில் பார்த்தோம்னா இது நாள் வரை சிம்ம ராசி மண்டலத்தில் இருந்த சூரியன் கன்னி ராசியில் பிரவேசம் செய்ய இருக்கிறார். இதைத்தான் புரட்டாசி மாதம் என்று அழைக்கப்படுவதுண்டு. மேலும் ஆங்கில தேதி மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் புதன் என்ற கிரகம் கன்னி ராசியை விட்டு துலாத்துக்கு வெளியே வந்து செவ்வாய் என்ற கிரகத்துடன் சேர இருக்கிறார். ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சுக்கிரன் என்ற கிரகம் சிம்மத்திலிருந்து கன்னி ராசியில் நீசம் பெற போகிறார். இந்த புரட்டாசி மாதத்துல பார்த்தோம் அப்படின்னா சனி சூரியன் பார்வை இருக்கிறது, சுக்கிரன் நீசம் இருக்கிறது. இந்த சுக்கிரனுக்கு சனி பார்வை அப்படிங்கிறது வக்ர சனியின் உக்ர பார்வை. இது எல்லாமே பார்த்தோம்னா இந்த சனி சுக்கிரன் பார்வை, சனி சூரியன் பார்வையே தனித்தனியாக விளக்கங்கள் கொடுத்து நம்ம பன்னெண்டு ராசிகளுக்கும் பன்னெண்டு வீடியோவாக போடக்கூடிய அளவுக்கு விஷயங்கள் இருக்கிறது. இந்த அனைத்து விஷயங்களையும் நாம் ஒவ்வொரு ராசிக்கும் சொல்லும் பொழுது இதன் காரகத்துவ பாவகத்துவ விஷயங்களை அதனுள் அடக்கியுள்ளோம். அதனால் இந்த பதிவுகளை நீங்கள் ரொம்பவும் முக்கியத்துவம் கொடுத்து பார்க்க வேண்டும். இந்த கிரக நிலைகள் புரட்டாசி மாதத்தில் உங்களுக்கு பட்டையை கிளப்ப போகிறதா அல்லது உங்களை புரட்டி போட போகிறதா என்பதை விவரமாக காண இருக்கிறோம். மிதுன ராசியை எடுத்துக்கொள்வோம். மிதுன ராசிக்கு பலன் சொல்வதற்குத்தான் நான் ரொம்ப நேரமாக காத்திருக்கிறேன். ஏன் அப்படின்னா இது நாள் வரை இவங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்தில் செவ்வாய் வந்து அமர்ந்து நிறைய மிதுன ராசிக்காரர்கள் அவங்களுடைய வீடு வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில், அதுவும் கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இந்த பக்கம் ஜென்ம குருவா வந்து அமர்ந்ததுனால வெளியில சொல்லிக்கொள்ள முடியாத நிறைய பிரச்சனைகளில் அவர்கள் தத்தளித்தார்கள். அது என்ன பிரச்சனைன்னே அவர்களுக்கு தெரியவில்லை. முயற்சிகள் செய்து செய்து பார்த்து ஒரு மாதிரி முடங்கி விட்டார்கள். ஏன்னா முயற்சி ஸ்தானத்தில் இருந்த சூரியனை கேது பார்த்ததும் முயற்சி ஸ்தானத்தில் இவர்களுக்கு பஞ்சமாதிபதி சுக்கிரன் கேதுவுடன் சேர்ந்து கம்பஷன் ஆகிவிட்டதனால், அப்படின்னா அஸ்தங்கமாகி விட்டதனால், இவர்கள் ஏதாவது ஒரு முயற்சின்னு இறங்கினாலே அந்த முயற்சி இவர்களுக்கு கை கொடுக்கவில்லை, பலன் அளிக்கவில்லை அப்படின்னு சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை. இந்த புரட்டாசி மாதத்தில் இவங்களுக்கு என்ன குட் நியூஸ் அப்படின்னு நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா, மூன்றாம் இடத்தில் பாம்புடன், அதாவது கேதுவுடன் இருந்த இந்த சுக்கிரன் இவர்களுக்கு மூன்றாம் இடத்தை விட்டு வெளியே வருகிறது. இது இவங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. சார், மூன்றாம் இடத்துலேருந்து சுக்கிரன் நாலாம் வீட்டுக்கு போய் நீசம் தானே சார் ஆகிறது, அதை நீங்கள் யோசிக்கவில்லையா அப்படின்னு நீங்கள் கேட்டால், சுக்கிரன் எந்த வீட்டில் நீசமடைகிறாரோ அந்த வீட்டின் அதிபதி புதன் ராசிக்கு ஐந்தாம் இடம்னு சொல்லக்கூடிய திரிகோணத்தில் வந்து அமர்வதனால் இதற்கு நீசபங்க ராஜயோகம் அப்படின்னு ஒரு பேர் உண்டு ஜோதிடத்தில். இதையும் தவிர நீசமடைந்த சுக்கிரனை இவர்களுக்கு பாக்யாதிபதின்னு சொல்லக்கூடிய சாட்டன் பத்தாம் இடம் சொல்லக்கூடிய ஜீவனஸ்தானத்தில் வக்கரமாக அமர்ந்து உக்கிரமாக சுக்கிரனை பார்க்க போகிறார். அப்போ இவங்களுக்கு என்னாகும், பஞ்சமாதிபதியை திரிகோணாதிபதி பார்ப்பது. அப்போ இந்த சனி என்ன பண்றாரு அப்படின்னா சுக்கிரனை மேலும் மேலும் தூண்டி விடுவார். எந்த விஷயத்துக்கு தூண்டி விடுவார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவங்களுடைய தொழில் சம்பந்தமா, சுகஸ்தானம் சம்பந்தமா, இவங்களுடைய குழந்தைகள் சம்பந்தமா, வெளிநாட்டு பயணங்கள் சம்பந்தமா, மேலும் மேலும் இவங்களுடைய வாகனங்கள், இடம், பூமி, காம்ப்ளெக்ஸ் கட்டுறது, வீடு கட்டுறது போன்ற அனைத்து விஷயத்தையும் அவர் தூண்டி விடுவார். இந்த சுக்கிரன் என்ன பண்ணுவாருன்னு கேட்டீங்கன்னா சனியை தூண்டி விடுவார். அதுவும் குறிப்பாக பத்தாம் இடம்னு சொல்றதுனால தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்திலையும் பாக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயத்திலும் அவர் தூண்டி விடுவார். இப்போ இந்த ராசிக்கு இந்த ரெண்டு கிரகங்களுமே நட்பு கிரகங்கள், யோகாதிபதிகள். இவர்கள் ஒருவரை ஒருவர் பரஸ்பரமாக பார்ப்பது அப்படிங்கிறது மிதுன ராசியை பொறுத்தவரை ஒரு பிரமாதமான ஜாக்பாட். இப்போ நான் சொன்ன அந்த நாலாம் இடம் சம்பந்தப்பட்ட விஷயமும் இவர்களுக்கு பத்தாம் இடம் ஒன்பதாம் இடம் சம்பந்தப்பட்ட ஐந்தாம் இடம் தொடர்பான விஷயங்களும் பூரணமான அபிவிருத்தி அப்படிங்கிறது இவர்களுக்கு ஏற்படும். இப்போ நான் சொன்ன இந்த அனைத்து விஷயத்திலும் இவர்கள் ஒரு உச்சத்தை அடைவார்கள் அப்படின்னு நம்ம வந்து எடுத்துக்கலாம். உபஜயஸ்தானம்னு சொல்லக்கூடிய மூணாம் இடத்தில் கேது அமர்வது நல்லது. பயணங்கள் மூலம் ஆதாயம், தொடர்புகள் மூலம் ஆதாயம், நவீன தொழில்நுட்பம், டெக்னாலஜி சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களையும் இவர்கள் அடுத்த கட்டத்துக்கு எடுத்து செல்லக்கூடிய அமைப்பு.
ஒன்பதாம் இடம் சொல்லக்கூடிய பாகியஸ்தானத்தில் ராகு அமர்வது பொதுவாகவே ஒரு நெகட்டிவ்னு எடுத்துக்கிட்டா இந்த இடத்தில் அது நெகட்டிவ் ஆகாது. முதல்ல இந்த ராகுவுக்கு சுக்கிரன் பார்வை, பிறகு இவர்களுக்கு ராகுவிற்கு குருவின் பார்வை, ரெண்டு ஒளிக்கிரகங்களின் பார்வை ராகு மேல் விழுவதனால் இந்த ராகு என்பவர் இவர்களுக்கு ஒரு லக் ஜெனரேட்டிங், அதாவது அதிர்ஷ்டத்தையும் அபிவிருத்தியையும் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பாக வருகிறார். அந்த குருவின் ஒரு பொன்னிற பார்வையை, ஒரு வெளிச்சத்தை ராகு பெற்று இந்த ராகு என்பவர் மேலும் மேலும் மிளிர்வார் அப்படின்னு நம்ம வந்து இதனை எடுத்துக்கொள்ள முடியும். அப்போ நிறைய வாய்ப்புகளையும் அதிர்ஷ்டத்தையும் அதுக்குண்டான சந்தர்ப்பங்களையும் ராகு ஏற்படுத்தி கொடுப்பார். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, பஞ்சமஸ்தானத்தில் இவர்களுக்கு செவ்வாயும் புதனும் சேர இருக்கிறார். சார், இது ரெண்டுமே பகை கிரகங்கள் தானே சார் நீங்கள் யோசிச்சுக்கிட்டாலும் இது ரெண்டுத்துக்குமே குரு பார்வை. இதைத்தான் நான் அந்த பதிவின் தொடக்கத்தில் குரு மங்கள யோகம்னு சொன்னேன்னா, இப்போ செவ்வாய் இங்கே சும்மா இல்லை, தன்னுடைய சொந்த வீடுன்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தை செவ்வாய் பார்க்கிறார். அவர் மட்டும்தான் பார்க்கிறாரான்னு பார்த்தா புதனும் சேர்ந்து ராசியாதிபதியும் லாபத்தை பார்க்கிறார், லாபாதிபதியும் லாபத்தை பார்க்கிறார். இந்த ரெண்டு கிரகங்களையும் தனஸ்தானாதிபதி தொழில் ஸ்தானாதிபதி பார்க்கிறார். அப்போ எந்த கணக்கு எந்த ஃபார்முலா போட்டு பார்த்தாலும் தொழில், ஜீவனம், லாபம், சுகஸ்தானம் மேலும் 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 இவர்களுக்கு நல்ல அபிவிருத்தி என்பது பெறுகிறது. அதையும் தவிர இந்த ராசிக்கு நட்பு கிரகம்னு சொல்லக்கூடிய மூன்றாம் வீட்டின் அதிபதி நான்காம் வீட்டில் வந்து அமர்வதனால், இப்போ நான்காம் இடம்ங்கிறது இங்கே சுகஸ்தானம்னு வந்துட்டதுனால முயற்சி ஸ்தானாதிபதியே சுகஸ்தானத்தில் வந்து அமர்வதனால் அதிலும் இவர்களுக்கு கண்டிப்பான ஒரு வெற்றி அப்படிங்கிறது உண்டு. சார் என்ன சார் எல்லாமே ஐஸ்கிரீம் சாப்பிட்ற மாதிரியே இருக்குது சார் நீங்கள் சொல்கிறது, நல்லா பாருங்க சார் அப்படின்னு பார்த்தா இந்த சனி அப்படிங்கிறவர் சூரியனை பார்க்கிறார். அப்போது அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயம், பையன் அப்பா சம்பந்தப்பட்ட விஷயத்தில் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் அப்படிங்கிறது ஏற்படுவதற்குண்டான வாய்ப்பு இருக்குது. என்ன பண்ணிக்கலாம், அரசாங்கம் சம்பந்தப்பட்ட பில்லு கட்டுறதெல்லாம் நம்ம கொஞ்சம் பக்காவாக ப்ராம்ப்டாக வைத்து கொள்ள வேண்டும். அதையும் தவிர இதற்கு பரிகாரம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, குறிப்பாக இவர்கள் வெள்ளிக்கிழமைகளில் இல்லை புதன்கிழமைகளில் இல்லைன்னா சனிக்கிழமைகளில் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் பிரதானமாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல நரசிம்மர் இல்லைன்னா ஆஞ்சநேயர் இல்லைன்னா பெருமாள் வழிபாடு செய்து வந்தால் அதுவே போதுமானது. இது நாள் வரை எங்கே ஒரு மாதிரி தத்தளித்து நின்றிருந்தார்களோ மிதுன ராசிக்காரர்கள் ரொம்பவும் கெத்தாக காட்சியளிப்பார்கள். இந்த ராசியில் இருக்கக்கூடிய அந்த குருங்கிறவர் சில நேரத்தில் உங்களை யாராவது ஒருவர் தவறான ஒரு முதலீட்டுக்கு தூண்டுவார். அதை மட்டும் கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். அது இந்த தொழில் துறை சம்பந்தப்பட்ட ஒரு குருவை நாடி அந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அவங்க கைடன்ஸோட பண்ணினால் அதுவே போதுமானது. மிதுன ராசிக்காரர்கள் மீண்டும் வெற்றி கொடி நாட்டுவார்கள் அப்படின்னு சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை. இந்த வீடியோவை உங்களது ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் செய்யுங்கள். நிறைய அரிய தகவல்கள் தயாராகி கொண்டிருக்கிறது. தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். Thank you friends.